உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், நரமுக விநாயகருக்கு திருக்கோவில் தமிழ்நாட்டில் இரண்டு இடங்களில் மட்டும்தான் இருக்கிறது. தெற்கு வீதியிலும் சிதம்பரத்திலே திருசெங்காட்டுக்குடியும் ஆகும். நரமுகம் என்பது மனித முகத்தை குறிக்கிறது. அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிறுத்தி தியானித்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர கவலைகளும் துன்பங்களும் அவர்களை விட்டு விலகும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிழமை ஞாயிற்றுக்கிழமை. tamil வருடம் குரோதி, tamil மாதம் மாசி பதினோராவது நாள். இன்று சுபமுகூர்த்த நாள். சுபங்களை நடத்துவது நல்லது. திருத்தணி முருகன் பால் அபிஷேகம், ஸ்ரீ பெரும்பத்தூர் மணவாள மாமுனிகள் பவனி, ராமேஸ்வரம் ராமநாதர் பர்வத வர்த்தினி அம்மன் தங்க விருஷப சேவை, ஏகாதசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை, பிறகு பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, பிறகு ஒன்று முப்பதிலிருந்து இரண்டு மணி வரை. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை, யமகண்டம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை. இன்றைய குளிகை மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. திதி தசமி காலை பதினொன்று இருபத்தி ஏழு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் மூலம் மாலை நான்கு இருபத்தி ஒன்பது வரை. அமித சித்த யோகம் சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் ரோகிணி, மிருக சீரிடம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி ரிஷபராசியா. யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழுகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், லக்ன தசை தோஷம் நீங்க. பொதுவாக எல்லோருக்கும் வாழ்விலே லக்ன தசை வரும். ஒருவர் எந்த லக்னத்தில் பிறக்கின்றாரோ அந்த லக்னத்துக்கு உரிய தசையே லக்ன தசை எனப்படும். பொதுவாக லக்ன தசை வந்து விட்டாலே எல்லாம் ஒளிமயமாகிவிடும் என்று நம்பிவிடக் கூடாது. பொதுவாக லக்ன தசை பிரகாசமாய் வாழ்வது போல ஒரு மாயையை மட்டும் தோன்றும். ஆனால் லக்ன தசை நடக்கும் பொழுது நம்மை சுற்றி உள்ளவர்கள் மட்டும் பயன்பெறுவார். லக்ன தசை நடக்கும் பொழுது அந்த தசை முடியும் வரை அந்த ஜாதகருக்கு ஆயுள் கண்டம் உண்டு என்பதை அறிய வேண்டும். எனவே அந்த தசை முழுவதும் நிதானமாக செயல்பட வேண்டும். லக்னத்துக்கு உரிய ஆட்சி கிரகம் எட்டிலே அமர்ந்து விடுமானால் அவர் கண்டிப்பாக லக்ன தசை முடிவதற்குள் ஆயுள் கண்டத்தை சந்திப்பார். இதுவே லக்ன தோஷமாகும். லக்னத்தில் எட்டில் வராதவர்களுக்கு சிறு சிறு கண்டங்களை கொடுக்கும். எனவே ஒருவருக்கு லக்ன தசை நடக்கிறது என்றால் அவர் எந்த கண்டமும் இன்றி வாழ இந்த பரிகாரங்களை செய்தால் கண்டமின்றி வாழலாம். லக்ன தசை என்பது ஒன்பது ஒன்பது தசைக்குள் ஒன்றுதான் வரும். எனவே லக்ன தசை வந்துவிட்டால் தினசரி காலையிலே நவகிரக பாராயணம் செய்ய வேண்டும். எங்கும் செல்லக்கூடாது. ஓம் ஹரிம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாசிய குரு சுக்கிர சனி பெயர்ச்சி ராகுவே கேதுவே நமக என்ற இந்த மந்திரத்தை தினசரி காலையிலே ஒரே நேரத்தில் பதினோரு முறை சொல்லி வணங்க வேண்டும். இரண்டாவது பரிகாரம் அப்படி சொல்ல முடியாது. ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ராகு, கேது, நவகிரக சகாய நமக என்று தினசரி காலையிலே ஒரே நேரத்தில் பதினாறு முறை சொல்லி வணங்க வேண்டும். இந்த பரிகார குறிப்பு யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை நிரப்பிக் கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பதிவை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே கம்ப்யூட்டர் துறையிலே பிரகாசிக்க சுக்கிரன் புதன் கூடி அல்லது பார்வை வேண்டும். இப்போது நான்காவது பாவம் அடிப்படை கல்விஸ்தானம், மாத்தூஸ்தானம், வாகனஸ்தானம், வீட்டுக்கு உரிய ஸ்தானம், சுகஸ்தானம் என்பதை நாம் பார்த்து வருகிறோம். அங்கே இருக்கின்ற கிரக சேர்க்கைகளுடைய பலாபலனையும் இப்பொழுது நாம் கேட்டு வருகிறோம். நான்காவது வீட்டிலே கிரகங்கள் நல்ல பலமாக அமைந்தார் அவர் நல்ல நிலையில் இருப்பார். மருத்துவராக மாறுவதற்கு சூரியன் நான்காம் வீட்டோடு அல்லது பத்தாவது வீட்டோடு தொடர்பு கொள்ள வேண்டும். செவ்வாய் பலம் பெற்றிருக்க வேண்டும். பத்தாம் வீடு தொடர்பு இருக்க வேண்டும். மருத்துவ துறையிலே படிக்க முடியும். கேது பலம் பெற்றிருக்க சித்த வைத்தியம் படிப்பீர்கள். ராகு பலம் பெற்றிருக்க மருத்துவ படிப்பை படிக்க முடியும். ஜாதகத்திலே சூரியன் செவ்வாய் பரிவர்த்தனை பெற்றாலும் புதன் பலம் பெற்றிருந்தாலும் நான்காம் அதிபர் பலம் பெற்றிருந்தாலும் சூரியன் சந்திரன் ராகுவோடு கேதுவோடு இருக்க மருத்துவ படிப்பை படிக்க முடியும். சூரியன் நட்சத்திர சாரத்திலே கிருத்திகை உத்திரம் உத்திராடம் செவ்வாய் இருந்தார் மருத்துவ படிப்பு வரும். இந்த அமைப்போடு சந்திரன் தொடர்பு கொண்டிருந்தால் மனநிலை மனநல மருத்துவராய் வர முடியும். சூரியன் இரண்டாம் வீட்டோடு தொடர்பு கொண்டிருக்க கண் மருத்துவராய் வர முடியும். ராகு இரண்டாவது வீட்டிலே இருக்க பல் மருத்துவராய் வர முடியும். சூரியன் செவ்வாய் பலம் பெற்றிருக்க ராகுவும் பலம் பெற்றிருக்க மேல் படிப்பிற்காக வெளிநாடு சென்று படிப்பீர்கள். மருத்துவ படிப்பு சம்பந்தப்பட்ட கிரகங்கள் ஐந்தாவது வீட்டோடு தொடர்பு கொண்டிருக்க குழந்தை நல மருத்துவர் அல்லது பிரசவம் பார்க்கும் மருத்துவராய் இருப்பீர். யாராருக்கெல்லாம் வழக்கறிஞர் நிலை உண்டாகும் என்பதை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியை யாக இருக்க இருக்கும் கோச்சார பதிவை இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். இதிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், வெற்றியை காந்தம் போல் ஈர்க்கும் ஐந்து ராசிக்காரர்கள் யார் யார் தெரியுமா? ஜோதிட சாஸ்திரத்திலே வெற்றியை ஈர்க்கின்ற இந்த ஐந்து ராசிக்காரர்கள் யார், அவர்கள் எந்த ராசியை சார்ந்தவர்கள் என்பதுதான் இன்ற இன்றைய பதிவின் நோக்கம். பன்னிரண்டு ராசிகளில் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு அவர்களுடைய பக்கங்கள் கேட்காமலே வெற்றி வந்து சேரும். அப்படிப்பட்ட ராசிகள் யார் தெரியுமா? mesham. மேஷ ராசிக்காரர்கள் அவர்களின் துணிச்சலான மற்றும் திறம்படும் பேசும் குணாதிசயத்திற்கு பெயர் போனவர். இந்த ராசியிலே பிறந்தவர்கள் சிறப்பான தலைமை பண்பு கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்கள் மிக சிறிய முதலீட்டுடன் ஒரு தொழிலை ஆரம்பித்தால் கூட அதிலே அவர்களுக்கு வெற்றி கிட்டும். இவர்களுக்கு இந்த இடத்தில் ரிஸ்க் எடுக்க வேண்டும், எடுக்கக்கூடாது என்பது தெரியும். இந்த முடிவெடுத்தல் திறன்தான் இவர்களை பல சமயங்களில் வெற்றியை தேடி தருகிறது. அடுத்தது simmam. சிம்ம ராசிக்காரர்கள் தன்னம்பிக்கை மற்றும் தனித்துவத்திற்கு பெயர் போனவர்கள். இவர்கள் தங்களை நோக்கி எந்த விதமான கடினமான சூழல்கள் வந்தாலும் அதனை எதிர்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருப்பவர். எப்போதும் தான் முதன்மைப்படுத்தப்பட்ட ஆளாக இருக்க வேண்டும் என நினைக்கும் இவர்களுக்கு தலைமை பதவிகள் தானாகவே தேடி வந்து சேரும். பிறருடன் எப்படி பேச வேண்டும், அவர்களிடம் இருந்து வேலை எப்படி வாங்க வேண்டும் என்றால் இவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். நிறைய குறைகள் அந்த நிறை குறைகளை கண்டறிந்து அதை குறித்து வைத்துக் கொள்வார். இது இவர்களுடைய வெற்றிக்கு வழிகாட்டியாக இருக்கும். அடுத்தது கன்னி ராசிக்காரர். கன்னியா ராசிக்காரர்கள் அனைத்து விஷயங்களையும் திட்டமிட்டு செயல்படுபவராய் இருப்பார். ஒரு பிரச்சனை வருவதற்கு முன்பே அதை முன்கூட்டி கணித்து அதற்கான தீர்வுகளை எடுத்து வைத்துக் கொள்வார்கள். ஒவ்வொரு விஷயத்தையும் கூர்ந்து பார்க்கும் இவர்களின் திறன் இவர்களுடைய வெற்றி பாதைக்கு வழிவகுத்து ஒரு விஷயத்தை சீர் அமைத்து ஒழுங்குபடுத்துவது இவர்களுடைய பெரிய திறனாக பார்க்கப்படுகிறது. இதனால் வெற்றியை இவர்கள் காந்தம் போல் ஈர்ப்பார்கள். அடுத்தது viruchagam. விருச்சிக ராசியை சார்ந்தவர்கள் ஒரு விஷயத்தை செய்து முடிக்க வேண்டும் என்றால் அது செய்து முடிக்காமல் நகரமாட்டார். இந்த ராசிக்காரர்களுக்கு எந்த தடை வந்தாலும் அதனை தகர்த்து விட்டு மேலே சென்று கொண்டே இருப்பார். தங்கள் உணர்ச்சியை கட்டுப்படுத்த தெரியும். இவர்களுக்கு என்ன காரியம் எடுத்தாலும் அதிலே வெற்றி பெறுவார்களாம். மேலும் அவர்களுடைய கவனம் செலுத்தும் திறனும் அதிகம். இதனால் பிறர் கவனிக்காத விஷயங்கள் இவர்கள் கவனிப்பார்கள். இதனால் இவர்களுக்கு வெற்றி வந்து சேரும். அடுத்தது மகரம். மகர ராசிக்காரர்கள் கடின உழைப்புக்கு மன உறுதி உள்ளவர்கள். இதுவே இவர்களுடைய வெற்றி பாதையை காட்டும் வழியாக இருக்கும். நாம் என்ன அடி எடுத்து வைக்கின்றோம், எதிரில் இருப்பவர்கள் யார் என்பதை அறிந்து புரிந்து தெரிந்து அதை கணித்து அதற்கு ஏற்ப நகர்வார். மகர ராசிக்காரர்களுக்கு தங்களால் முடிந்த இலக்குகளை தங்களுக்கு வைத்துக் கொண்டு அதை நோக்கி நகர்வார். இதுவே இவர்களுடைய வெற்றியை நோக்கி முன்னேற்ற வைக்கிறது. மேலும் எந்த முயற்சியை மேற்கொண்டால் அதை ஒழுக்கத்துடன் சீரான வேகத்துடன் மேற்கொள்வார். இதனால் வெற்றி இவர்களுடைய பக்கம் எப்பொழுதும் வந்து சேரும். இப்படிப்பட்ட கோச்சார குணாதிசய பதிவுகள் யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து நீங்கள் புண்ணியத்தை பெறலாம். இப்படிப்பட்ட அருமையான பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே பாக்கியவான்களே. சொல்லப்பட்ட கருத்துகள் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலன் ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே அது வெளியிடப்படுகிறது. மாத பலனும் இந்த பகுதியிலே ஒவ்வொரு மாதமும் பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் வெளியிடுகின்றோம். இதை பெற்று நீங்கள் அறிந்த அந்த உண்மையை, நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை பூர்த்தி செய்து கடைசி பகுதி ஆறாவது பகுதி, அந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுடைய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். தாய் வழி உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியங்கள் இழுபறியாகும். பிள்ளைகளின் பிடிவாதம் சற்று கோபத்தை ஏற்படுத்தினாலும் பொறுமையை கடைபிடிக்கும். குடும்பத்தில் அனைவரையும் அனுசரித்து செல்வது நல்லது. அரசாங்க விவகாரங்களில் பொறுமை அவசியம். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய கனிவான அணுகுமுறை தேவை. மொத்தத்தில் எதிலும் பொறுமையை கையாண்டால் வெற்றியே உண்டு. அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செயல்பட வேண்டிய நாள். தாய் வழி உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியங்கள் இழுபறியாகும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளின் பிடிவாதம் சற்று கோபத்தை ஏற்படுத்தினாலும் பொறுமையை கடைபிடிக்கவும் குடும்பத்தில் அனைவரையும் அனுசரித்து செல்வது நல்லது. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசாங்க விவகாரங்களில் பொறுமை அவசியம். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய கனிவான அணுகுமுறை தேவை. மொத்தத்தில் எதிலும் பொறுமையை கையாண்டால் வெற்றி உண்டு. ரிஷபராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு இன்றைய தினம் அவர்களுக்கு சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் பொறுமை, கவனம், ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் கவன சிதறல் இன்றி இயக்க வேண்டும். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மதுரை மீனாட்சி அம்மனின் தொடர் நிலை வழிபாடு கண்டிப்பாக தேவைப்படுகிறது. அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சினியை கட்டுப்படுத்தலாம், மட்டுப்படுத்தலாம். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகள் மட்டும் தவிர்க்கும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வாகனத்தில் செல்லும் பொழுது கவனம் இருக்கவும். எதிர்பாராத வேலை சுமையின் காரணமாய் சற்று சோர்வு உண்டாகும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும்.
பங்குதாரர்களும் எதிர்பார்த்த காரியங்கள் சாதகமாய் முடியும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளை மட்டும் தவிர்க்கவும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமாய் இருக்கவும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத வேலை சுமையின் காரணமாய் சற்று சோர்வு உண்டாகும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பங்குதாரரும் எதிர்பார்த்த காரியம் சாதகமாய் முடியும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் திறமையை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். தன்னம்பிக்கை துளிர் விடுகின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களின் திறமையை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். ஆயில நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். தன்னம்பிக்கை துளிர் விடுகின்ற நாள். சிம்ம ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. செலவுகள் அதிகரித்தே காணப்படும். எனினும் சமாளித்து விடுவீர்கள். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். ஆனாலும் புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்த்து விடுவது நல்லது. பிற்பகலுக்கு மேல் வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் திடீர் செலவுகள் ஏற்படும். இளைய சகோதர வகையிலே காரியங்கள் அனுகூலமாய் மாறும். குடும்பத்திலே மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் படிப்படியாய் நீங்கும். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. செலவுகள் அதிகரித்தே காணப்படும். எனினும் சமாளித்து விடுவீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். ஆனாலும் புதிய முயற்சியில் ஈடுபடுவதை தவிர்த்து விடுவது நல்லது. பிற்பகலுக்கு மேல் வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் சில செலவுகள் ஏற்படும். இளைய சகோதர வகையிலே காரியங்கள் அனுகூலமாய் மாறும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் படிப்படியாய் நீங்கும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். நட்பு வட்டம் விரியும். நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். உங்களை சுற்றி இருப்பவர்கள் நல்லவர்கள் யார் என்பதை கண்டடைவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் மதிப்பார்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். புதுமை படைக்கின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு நட்பு வட்டம் விரியும். நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்த உங்களை சுற்றி இருப்பவர் நல்லவர்கள் யார் என்பதை கண்டடைவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் மதிப்பார். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். புதுமை படைக்கும் நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்குவது சாதகமாய் முடியும். வெளியூரில் அமைந்து இருக்கும் பிரசித்தி பெற்ற கோயில்களை தரிசிக்கும் வாய்ப்பு சிலருக்கு ஏற்படும். தாய் வழி உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமாய் இருக்கவும்.
அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு எதிர்பார்க்க முடியாது. வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். எனினும் செலவுகளை சமாளித்து விடுவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்குவது சாதகமாய் முடியும். வெளியூரில் அமைந்திருக்கும் பிரசித்தி பெற்ற கோயில்களை தரிசிக்கும் வாய்ப்பு சிலருக்கு ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழி உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமாய் இருக்கவும். அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பை எதிர்பார்க்க முடியாது. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். எனினும் செலவுகளை சமாளித்து விடுவீர்கள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். உறவினர்கள் அன்பு தொல்லை குறையும். ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குவீர்கள். வியாபாரத்தின் ரீதியாக சில முக்கியஸ்தர்களை சந்திப்பீர்கள். உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். கனவு நனவாகும் நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். உறவினருடைய அன்பு தொல்லை குறை. அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குவீர்கள். வியாபார ரீதியாக சில முக்கியஸ்தர்களை சந்திப்பீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். கனவு நனவாகும் நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். மற்றவர்களை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உறவினர்களில் உண்மையானவர்களை கண்டடைவீர்கள். கடையை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். சில விஷயங்கள் அலைச்சல் இருக்கும் தான். எனினும் இறுதியில் உங்கள் முயற்சி திருவினை ஆக்கும். மொத்தத்தில் அயராத முயற்சியால் புதுமை படைக்கின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவர் நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். புராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டடைவீர்கள். கடையை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். சில விஷயங்கள் அலைச்சல் இருக்கும் தான். எனினும் இறுதியில் உங்கள் முயற்சி திருவினை ஆக்கும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்த மொத்தத்தில் அயராத முயற்சியால் புதுமை படைக்கின்ற நாளாக இது உங்களுக்கு இருக்கும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அலைச்சல் இருந்தாலுமே சில காரியங்கள் அனுகூலமாய் முடியும். தாய் மாமன் வழியிலே எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். வாழ்க்கை துணை உங்கள் முயற்சிக்கு ஆதரவாய் இருப்பார். கணவன் மனைவிக்கு ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போல் இருந்தாலும் பணியாளர்கள் வகையிலே செலவுகள் அதிகரிக்கும். திட்டமிட்டு பொறுமையுடன் செயல்பட்டால் வெற்றி உண்டு. உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலைச்சல் இருந்தாலுமே சில காரியங்கள் அனுகூலமாய் முடியும். தாய் மாமன் வழியிலே எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை உங்கள் முயற்சிக்கு ஆதரவாய் இருப்பார். கணவன் மனைவிக்கு ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போல் இருந்தால் பணியாளர்கள் வகையிலே செலவுகள் அதிகரிக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்டு பொறுமையுடன் செயல்பட்டால் வெற்றி உண்டு என்பதை கவனம் கொண்டு உழைக்க வேண்டும். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். குடும்ப விசேஷங்களில் கலந்து கொள்வீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தை சிலருக்கு சாதகமாய் முடியும். மனைவி வழியிலே ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் வேலையாட்கள் மதிப்பார்கள். உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். திறமைகளை வெளிப்படுத்துகின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்ப விஷயங்களில் கலந்து விசேஷங்களில் கலந்து கொள்வீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாக முடியும்.
சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனைவி வழியிலே ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் வேலையாட்கள் மதிப்பார்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். திறமைகள் வெளிப்படுத்துகின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பயணங்களில் அதிக விழிப்புணர்வுடன் இருந்து கொள்ளவும். அலைச்சல் சற்று அதிகரித்து காணப்படும். கடந்த காலத்தில் கிடைத்த நல்ல வாய்ப்புகள் எல்லாம் சரியாக சரியாக பயன்படுத்தாமல் விட்டுவிட்டோமே என்று வருந்துவீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை குறை. உத்தியோகத்தில் வேலை சுமை அதிகமாகும். பேச்சில் இங்கிதம் தேவைப்படுகின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பயணங்களிலே அதிக விழிப்புணர்வுடன் இருந்து கொள்ளவும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலைச்சல் சற்று அதிகரித்து காணப்படும். கடந்த காலத்தில் கிடைத்த நல்ல வாய்ப்புகளை எல்லாம் பயன்படுத்தாமல் விட்டுவிட்டோமோ என்று வருந்துவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை குறை. உத்தியோகத்தில் வேலை சுமை அதிகமாக இருக்கும். பேச்சில் இங்கிதம் தேவைப்படுகின்ற நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.